சோலைவன காட்டுல எல்லா பறவைகளும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. ராஜி கழுகு எல்லா பறவைகளிடம் நல்ல ஃப்ரெண்டா இருந்தது. ராஜி கழுகு வேட்டையாடும் பறவைன்றதையே மறந்து காட்டுல இருக்கும் சிறிய பறவைகள் கிட்ட அன்பா இருந்தது. சிறிய பறவைகளும் வேட்டையாடும் ராஜி கழுகு கிட்ட ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்ப ஒரு நாள், ஏ ராஜி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நீ ரொம்ப நல்ல கழுகா இருக்க.
ஏன் எப்படி சொல்ற?
ஆமா, நீ உண்மையாலுமே எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான். ஏன்னா உன்னுடைய இனத்தை சேர்ந்த மத்த கழுகுகள் தாவர உண்ணிகளை, அதாவது எங்களை மாதிரி வெஜிடேரியனை சாப்பிடுவாங்க. எங்களை மதிக்கவே மாட்டாங்க. வேட்டையாடும் கழுகுங்களுக்கு பசிக்கும் போது எங்களை சாப்பிடுவாங்க. ஆனா நீ எங்க கிட்ட எவ்வளவு அன்பாகவும் பாசமாகவும் இருக்க. உன்ன மாதிரி எல்லா கழுகுகளும் பாசமா இருந்துட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சில கழுகுகள் ரொம்ப திமிரா இருப்பாங்க. ஆனா நீ ரொம்ப நல்லவனா இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நண்பா, எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான். கடவுள் நம்ம எல்லாரையும் சமமா தான் படைச்சிருக்காரு. இதுல எப்படி வேற்றுமை குணம் வந்ததுன்னு தெரியல. நான் வெஜிடேரியன், நீ நான் வெஜிடேரியன்னு, நீ பெரியவன் இல்ல நான் பெரியவன்னு நம்ம காட்டுல பெரிய சண்டையே போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு சீக்கிரமா ஒரு முடிவை கட்டணும்.
ராஜி கழுகும் கொக்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராணா கழுகு ஒரு மரத்துல இருந்து இவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ராணா கழுகுதான் இந்த சோலைவன காட்டே பயங்கரமான கழுகு. அது மட்டும் இல்ல, ரொம்ப திமிரு பிடிச்ச கழுகு கூட. அதனால ராஜி கழுக அவங்க அம்மா கிட்ட போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி வேக வேகமா பறந்து ராஜியோட அம்மா இருக்கிற இடத்துக்கு போனது.
ஏ மில்லி, உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம இனத்தோட மானத்தையே வாங்குறான் உன்னுடைய பையன்.
என்னுடைய பையனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு, அப்பதான் யார் மானத்தை வாங்குறாங்கன்னு தெரியும்.
நான் பறவைகளை வேட்டையாடலான்னு சொல்லிட்டு சாலை காட்டுக்கு போனேன். அப்ப உன்னுடைய பையன் ராஜி கேவலமா ஒரு பறவை கிட்ட ஃப்ரெண்டா இருக்கான். அந்த பறவையும் உன்னுடைய பையன் கிட்ட ஃப்ரெண்டா இருக்கு. இது நம்ம இனத்துக்கே அசிங்கம். போயும் போயும் ஒரு பறவை கிட்ட போய் ஃப்ரெண்டா இருக்கான். இது எல்லாம் என்னன்னு கேட்க மாட்டியா நீ?
ராணா கழுகு மெல்லி கழுகு கிட்ட நம்ம இனத்தை பத்தியும் நம்மளோட கொள்கைய பத்தியும் சொல்லி மெல்லிய பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்ப நீ சொல்றது ஒரு வேளை உண்மையா கூட இருக்கலாம். ஆனா எனக்கு அத பத்தி எல்லாம் கவலை இல்ல. என்னோட பையனை நல்ல விதமா தான் வளர்த்திருக்கேன். அவன் எல்லா பறவைகள் கிட்டயும் சரிக்கு சமமா நடந்துதான் இருக்கான். அவனை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு.
என்ன மில்லி, உன்னோட பையனை கண்டிப்பான்னு நினைச்சேன். நீ என்னடானா பொறுமையா இருக்க சொல்ற? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உங்க மனசுல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இனத்தையே அசிங்கப்படுத்துறீங்க. இது உங்களுக்கு நல்லா இல்ல
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோவமா கிளம்பிட்டாங்க. ராணா கழுகு போன கொஞ்ச நேரத்திலேயே ராஜி கழுகு அங்க வந்தது.
ராஜி, நீ எங்க போயிருந்த? உன்னை பத்தி சில விஷயம் கேள்விப்பட்டேன்.
அம்மா, நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிருந்தேன். என்ன கேள்விப்பட்டீங்க?
என்ன ஃப்ரெண்டு? அந்த சோலைவன காட்டு பறவைங்க தானே உன்னோட ஃப்ரெண்டு?
ஆமாமா, அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப பாசமா என் மேல உயிரே வச்சிருக்காங்க.
ராஜி, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. நம்ம இனத்துல இருக்க எல்லா கழுகுகளும் நீ ஃப்ரெண்டா நினைக்கிற அந்த சோலைவன பறவைகளை தான் வேட்டையாடி சாப்பிடுவாங்க. நீ அந்த பறவைங்களை போய் உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற. உனக்கும் கருத்து தெரியும் போது நீ ஏன் அந்த பறவைங்களை வேட்டையாடுவ? நீ இப்ப சின்ன பையன், உனக்கு இப்ப எதுவுமே தெரியாது. போக போக உனக்கே புரியும்.
அம்மா, நீங்க சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது. நம்ம ஒரு வேட்டையாடும் பறவைகள் என்று எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் என்னோட ஃப்ரெண்ட்ஸை வேட்டையாடி சாப்பிட மாட்டேன்.
எனக்கு அதையெல்லாம் தெரியாது. நீ இனிமேல் அங்க போக கூடாது, சரியா? நீ இங்கதான் இருக்கணும். நீ இன்னொரு வாட்டி அந்த பறவைகள் இருக்கும் இடத்துக்கு போன உன்னைய ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவேன், புரியுதா? அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராஜி கழுகு அவங்க அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சு வேகமா பறந்து சோலைவனத்துல இருக்கிற ராஜியோட ஃப்ரெண்ட பாக்கறதுக்காக போனது. அப்ப என்ன ராஜி இவ்வளவு வேகமா வர, என்ன ஆச்சு? உன்னுடைய முகம் ஏன் வாடி போயிருக்கு? ஆமா, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு டல்லா இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு உங்க எல்லாரையும் பார்க்க வருவேனான்னு தெரியல. ஏன்னா எங்க அம்மாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. அவங்க கிட்ட ஃப்ரெண்டா இருக்கிற விஷயம் யாரோ எங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால எங்க அம்மா இனிமேல் அந்த இடத்துக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னைய ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்படியோ அவங்களுக்கு தெரியாம இங்க வந்துட்டேன்.
அப்படியா? யாரு சொல்லியிருப்பாங்க? எனக்கு என்னமோ அந்த ராணா கழுகு மேலதான் டவுட்டா இருக்கு. சரி, என்ன நினைக்கிற எங்களை பத்தி?
நானும் அதான் நினைக்கிறேன். நீங்க என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் மறக்கவே மாட்டேன். எங்க அம்மா உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னால உங்ககிட்ட பேசாம இருக்க முடியாது. நான் என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க
அப்படின்னு ராஜி கழுகு சொல்லும் போது மீனு குருவி ஒரு மரத்துல இருந்து ராஜி சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜி கிட்ட வந்து பேச தொடங்குனாங்க. ராஜி, நீ சொன்னதை எல்லாத்தையும் நான் கேட்டேன். உங்க அம்மா என்னதான் சொல்றாங்க கடைசியா?
நீங்க தாவர உண்ணிங்களா, அதாவது வெஜிடேரியன்ஸா? நாங்க நான் வெஜிடேரியன்ஸா? உங்களை வேட்டையாடி தான் சாப்பிடணுமா? தாவர உண்ணிங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருக்க கூடாதான், அது எங்க இனத்துக்கே கேவலமா அப்படின்னு சொன்னாங்க.
சரி, அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை வேட்டையாட மாட்டேன்னு சொன்னேன்.
சரி, நீங்க உங்க அம்மா சொன்ன மாதிரியே கேளு. ஏன்னா அம்மா எப்பயுமே நமக்கு நல்லதுதான் செய்வாங்க. நீ அவங்களுக்கு சொல்லி புரியவை, சரியா? அம்மா சொன்ன மாதிரியே எங்க கிட்ட பேசுறத நிறுத்து, ஓகேவா? நீ அம்மா கூட இருந்துகிட்டே எங்களை பத்தி சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணு, சரியா?
சரி மீனு, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். நான் போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படின்னு சொல்லி ராஜி கழுகு அங்கிருந்து கிளம்பி போனது.
அப்ப இவங்க பேசுறது எல்லாம் ராணா கழுகு ஒரு மரத்துல இருந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ராணா கழுகு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்துச்சு.
வா, எனக்கு தெரியாம ரகசிய மீட்டிங் நடக்குதா? ஆட்டு பகை குட்டி உறவா? நம்ம ஏதாவது பண்ணி ராஜுவ இந்த பறவைகளை வேட்டையாடும்படி செய்யணும். என்ன பண்ணலாம்? அவங்க அம்மா கிட்ட சொல்றது வேஸ்ட். வேற என்ன பண்ணலாம்? Idea idea idea. நம்ம ராஜீவுடைய அம்மாவை கொன்னுட்டு பழிய அந்த பறவைங்க மேல போடலாம். அப்ப ராஜிக்கு கோபம் வந்து அந்த பறவைங்களை வேட்டையாடுவான்.
ராணா கழுகு இரக்கமே இல்லாம அந்த பறவைகளை பழி வாங்குறதுக்காக திட்டம் போட்டுட்டு இருந்தது. அப்ப அங்க இருந்து கிளம்பி ராஜியோடைய அம்மாவை கொல்றதுக்காக போனது. அப்ப மெல்லி கழுகு அங்க பறந்து வந்துட்டு இருந்தாங்க.
இதுதான் சரியான நேரம். யாரும் பாக்குறதுக்குள்ள மில்லிய கொன்னுட்டு பழிய பறவைங்க மேல போட்டுடலாம். அப்பதான் ராஜி அந்த பறவைங்களை பழி வாங்குவான்
அப்படின்னு சொல்லி மெல்லி கழுக கொல்றதுக்காக வேகமா பறந்து போய் மெல்லிய அடிச்சது. மெல்லிய அடிச்ச உடனே மெல்லி கழுகு மயக்கம் போட்டு கீழே விழுந்தது. ஹே ராணா கழுகு, என்னைய எதுக்காக அடிக்கிற? நான் எந்த தப்பும் பண்ணல, பிளீஸ் என்னைய விட்டுடு.
நீ தப்பு பண்ணல, உன்னுடைய பையனை தப்பு பண்ண வைக்கதான் நான் இப்போ உன்னை கொல்ல போறேன். உன்னைய கொன்னு பழி அந்த பறவைங்க மேல போட போறேன்.
ஐயோ, என்னைய கொன்னுடாத பிளீஸ். நான் செத்து போயிட்டேன்னா என்னோட பையன் அனாதையா இருப்பான். பிளீஸ், நான் உன்னுடைய காலை பிடிச்சு கேக்குறேன், என்ன விட்டுடு. மெல்லி கழுகு எவ்வளவு கெஞ்சி கேட்டும் ராணா கழுகு இரக்கமே இல்லாம மில்லிய கொலை பண்ணுச்சு. மில்லி இறந்த பிறகு அங்க இருந்து கிளம்பி ராஜியோட வீட்டுக்கு போச்சு.
ராஜி, ராஜி, உங்க அம்மாவை அந்த பறவைங்கெல்லாம் சேர்ந்து கொன்னுட்டாங்க. உங்க அம்மா நீ அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த பறவைங்க கோவம் பட்டு உங்க அம்மாவையே கொன்னுட்டாங்க.
என்ன சொல்றீங்க? அம்மா இப்ப எங்க இருக்காங்க?
ராஜி பயத்தோட அவங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு போனது. அந்த இடத்துல அவங்க அம்மா ரத்த வெள்ளத்துல இருக்கிறத பார்த்து ராஜி அழுக தொடங்குச்சு.
அம்மா, அம்மா, என்னம்மா என்னைய விட்டு போனீங்க? நான் தனியா இந்த உலகத்துல எப்படிம்மா வாழ்வேன்? நம்ம வீட்டுக்கு போலாமா? பிளீஸ்மா, என்னைய விட்டு தனியா போகாதீங்கம்மா. நான் உன்னுடைய பேச்ச கேக்குறேம்மா, பிளீஸ் எழுந்து வாங்கம்மா. உன்னை கொண்ட அந்த பறவைங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை சுடுகாட்டுல போய் அடக்கம் பண்ணுது. மறுநாள் தன்னுடைய வீட்டுல அம்மாவை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு ராணா கழுகு வந்தது.
உன்னை இந்த நிலையில பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ அம்மா இல்லாம கஷ்டப்படுற. ஆனா அந்த பறவைங்க உன்னுடைய அம்மாவையே கொன்னுட்டு ஜாலியா இருக்காங்க. நீ அவங்கள சும்மா விடாத ராஜி. உங்களை பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம். ஒரு கை பார்த்துட்டு வா. ஓ, அப்பதான் உன்னுடைய அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும்.
ராணா கழுகு ராஜுவை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி ஏத்தி விட்டுச்சு. ராஜுவும் ராணா கழுகு சொன்னதை கேட்டு கோபத்தோடு வேகமா பறந்து பறவைகளை வேட்டையாடுச்சு.
ஹே ராஜி, நில்லு நில்லு, என்ன செய்யற? அந்த பறவைய விடு. நீ ஏன் இப்படி பண்ற? நீ எங்களுடைய ஃப்ரெண்டு, நீ மறந்துட்டியா?
நீங்க என்னுடைய அம்மாவையே கொன்னு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. உங்களை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டதுக்கு எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. உங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டேன். இனி உங்களை நான் வேட்டையாடி தான் சாப்பிட போறேன். இந்த ராஜுவின் வேட்டை ஆரம்பம்
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு. தினம் தினமும் ஒரு ஒரு பறவையா வேட்டையாட ஆரம்பிச்சது. ராஜி கழுகு வேட்டையாடிய பறவைகளை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சது. இதை எல்லாத்தையும் பார்த்த எல்லா பறவைகளும் ரொம்ப பயத்தோட இருந்தாங்க. இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லி எல்லா பறவைகளும் ஒண்ணு சேர்ந்து மீட்டிங் ஒண்ணு போட்டாங்க. ராஜி நம்மள தப்பா புரிஞ்சுட்டு எல்லா பறவைங்களையும் வேட்டையாடுறான். அவனுக்கு அவங்க அம்மாவை கொன்னது நம்ம இல்லைன்னு புரிய வைக்கணும். அப்பதான் அவன் வேட்டையாடுறத நிறுத்துவான்.
ஆமா மீனு, நீ ஏதாவது பண்ணி அந்த ராஜிக்கு புரிய வை. இல்லைன்னா நம்ம எல்லாத்தையும் கொன்னுடுவான். அவனுக்கு பயந்து நான் என்னுடைய வீட்டை விட்டு வெளியே வரதே இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எந்த நேரத்துல வருவான்னு தெரியாம நாங்க எல்லாரும் பயத்தோட இருக்கோம்
அப்படின்னு மீனுவும் லூனாவும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அங்க ராஜியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கொக்கு அங்க வந்தது. ராஜி ரொம்ப நல்லவன். அவனை யாரோ நல்லா பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்க. அவனை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவன்கிட்ட போய் நம்ம பேசி புரிய வைக்கலாம். ராஜி கண்டிப்பா புரிஞ்சுப்பான். ஆமா மீனு, கொக்கு கரெக்டா தான் சொல்லுது. நம்ம அவங்க அம்மாவை கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சு சொன்னா அவன் வேட்டையாடுறத நிறுத்தி விடுவான். ராஜியோட அம்மாவை கொன்னது நம்ம இல்ல, அப்ப வேற யாரு அந்த கொடூரமான சம்பவத்தை செஞ்சிருப்பா அப்படின்னு யோசிக்கும் போது அம்மு அங்க வேகமா வந்தது. மீனு மீனு, ராஜியோட அம்மாவை யாரு கொன்னாங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். யாரு கொன்னாங்க உனக்கு எப்படி தெரியும்? நான் உணவு தேடலான்னு போயிருந்தேன். அப்ப அங்க கருப்பு பறவைய பார்த்தேன். அந்த கருப்பு பறவை தான் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. வாங்க நம்ம உடனே ராஜி கிட்ட போலாம். அம்மு குருவி கருப்பு பறவை சொன்னதை கேட்டு மீனு குருவி கிட்ட சொல்லுச்சு. பறவைகள் எல்லாரும் ராஜி கிட்ட சொன்னாங்க. அப்ப ராஜி ஒரு சின்ன பறவைய சாப்பிடலான்னு இருந்தது. நில்லு ராஜி, அந்த பறவைய ஒண்ணும் செய்யாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. உங்க அம்மாவை நாங்க கொலை பண்ணல. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராணா கழுகுதான்.
என்ன சொல்ற மீனு குருவி? ராணா கழுகா? உனக்கு எப்படி தெரியும்?
ராஜிவை கூட்டிக்கிட்டு கருப்பு பறவை இருக்க இடத்துக்கு போச்சு. இந்த கருப்பு பறவை ராணா கழுகுதான் உங்க அம்மாவை துடிக்க துடிக்க கொன்னுச்சு. அத நான் என்னுடைய ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு சொல்லும் போது ராஜி கண்ணுல தண்ணி வந்துச்சு. ராஜி கோவத்தோட ராணா கழுகு இருக்கிற இடத்துக்கு போச்சு.
ராணா, நீ எதுக்கு எங்க அம்மாவை கொலை பண்ண? அவங்க உனக்கு என்ன பாவம் பண்ணாங்க? அது மட்டும் இல்லாம என்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட பிரிச்சு என்னையும் வேட்டையாட கழுகா மாத்திட்ட. தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? சரி விடு, நான் தான் உங்க அம்மாவை துடிக்க துடிக்க கொன்னேன். உன்னையும் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்டயும் இருந்து பிரிச்சேன். இப்ப என்ன பண்ண போற?
எல்லா தப்பும் பண்ணிட்டு ரொம்ப திமிரா பேசுறியா? உன்னை என்ன செய்யறன்னு பாரு.
அப்படின்னு சொல்லி ராஜு ராணா கிட்ட சண்டை போட்டு கீழே தள்ளி விட்டுச்சு. எப்படி ராணா கொலை பண்ணுச்சோ அதே மாதிரி ராஜு ராணாவை கொலை பண்ணிட்டான். ராஜு எல்லா பறவைகள் கிட்டயும் மன்னிப்பு கேட்டுச்சு. நீ ஒரு தப்பும் பண்ணல. நீ உங்க அம்மாவை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க. நாங்க எல்லாரும் உனக்கு துணையா இருப்போம். நீ எப்பயுமே எங்களுடைய பழைய ஃப்ரெண்டு தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்றீங்க?
ஆமா ஆமா, நீ எங்களுடைய பழைய ஃப்ரெண்டு தான்.
ஆமா ஆமா. இருந்து எல்லா பறவைகளும் சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க.
Please subscribe.